அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் தலைஞாயிறு கிராமத்தை சேர்ந்தவர் தான் மணவாளன். இவருடைய ஒரே மகன்தான் 30 வயதான சரத்குமார். இவர் கடந்த சில ஆண்டுகளாகவே குவைத் நாட்டில் தங்கி டிரைவர் வேலை பார்த்து வந்திருக்காரு. வைத்தீஸ்வரன் கோவில் அருகே உள்ள திருப்பன்கூர் கிராமத்தை சேர்ந்தவங்க தான் சங்கீதா. இவங்களும் சரத்குமாரும் கடந்த 10 ஆண்டுகளாக உயிருக்குயிராக காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இருவருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால இவர்களது காதலுக்கு இரு வீட்டாரும் பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கல. கிட்டத்தட்ட கூடிய சீக்கிரத்திலேயே கல்யாணம் செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய உறவு நீடிச்சு வந்திருக்கு. சரத்குமாரும் வெளிநாட்டில் வேலை பார்த்ததால அடிக்கடி சங்கீதாவுக்கு பணமாகவும் நகையும் வாங்கி அனுப்பி வந்திருக்காரு. கிட்டத்தட்ட இதுவரை 15 சவரன் நகைகளையும் மற்றும் சுமார் 3 லட்சம் ரூபாய் வரை ரொக்க பணமும் அவர் அனுப்பி வச்சிருக்காரு. திருமணம் செய்து கொள்ளும் நம்பிக்கையில தான் இந்த உறவும் நீடிச்சுட்டு வந்திருக்கு. இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சங்கீதாவுடைய இருசக்கர வாகனம் தொலைஞ்சு போயிருக்கு. இது குறித்து புகார் அளிக்க வைத்தீஸ்வரன் கோயில் காவல் நிலையத்துக்கு சங்கீதா போயிருக்காங்க. அப்போ காவல் நிலைய உதவி ஆய்வாளரான சூரியமூர்த்திக்கும் சங்கீதாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது இந்த நட்பானது நாளடைவில் நெருக்கமாக மாறியிருக்கு. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரும் நெருங்கி பழகி அடிக்கடி தனிமையில சந்தித்து தங்களுடைய காதலையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இப்படி சங்கீதா சூரியமூர்த்தியோட நெருங்கி பழகிய விவகாரமானது எப்படியோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சரத்குமாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் சரத்குமார் தன்னுடைய காதலியான சங்கீதாவுக்கு ஃபோன் பண்ணி உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தியுடனான இந்த உறவு குறித்து கேட்டிருக்காரு. இதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் சரத்குமார் வந்து, நீ சூரியமூர்த்தியோட நெருங்கி பழகிற விவகாரம் எனக்கு தெரியும், அதனால் என்ன நீ ஏமாத்தாத, நான் ஒரு இவ்வளோ நாளாக உனக்கு சம்பாதிச்சு அனுப்பிச்ச என் 3 லட்ச ரூபா பணத்தையும் 15 சவரன் நகையும் எனக்கு திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதனால் சங்கீதா வந்து அவங்களுக்கு இதனால் இந்த விஷயமானது சங்கீதாவுடைய குடும்பத்தாருக்கும் தெரிய வந்திருக்கு. இதனால் அவங்க நகை பணத்தை திரும்ப கொடுக்கறதுக்கு முன் வரலை. அதே சமயத்தில் சங்கீதா வந்து உதவி ஆய்வாளரான சூரியமூர்த்தி கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சரத்குமாருக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து வீடியோ கால் செஞ்சுருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேருமே திருமணம் செய்து கொள்ள போகிறோம், எங்களுடைய விஷயத்தில் நீ தலையிடாத, உன்னுடைய பணமும் நகையும் திரும்ப கிடைக்காது, அதை பற்றி நீ பேச ஆரம்பிச்சுன்னா உன் மேலே நான் பொய் கேஸ் போட்டு உன்னை உள்ளே தள்ளிடுவேன், நீ வெளிநாட்டுக்கும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி சரத்குமாரை வந்து மிரட்டியிருக்காரு. இதன் காரணமாக சரத்குமார் மிகுந்த மன உளைச்சலையும் இருந்திருக்காரு. நேற்று முன்தினம் இரவு சரத்குமார் தன்னுடைய பெற்றோருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அப்போது சங்கீதா தன்னை ஏமாற்றி விட்டதாகவும் தான் கொடுத்த பண நகையை திரும்ப தர முடியாது சொல்லி தன்னை உதவி ஆய்வாளர் மூலமாக மிரட்டியதாகவும் இனி உயிர் வாழ நான் விரும்பவில்லை என்றும் வேதனையுடன் கூறியிருக்காரு. அதன் பிறகு அவருடைய தொலைபேசியானது அணைத்து வைக்கப்பட்டிருக்கு. பெற்றோர்கள் தொடர்ந்து தொடர்பு கொள்ள முயன்றபோது அவரால் தொடர்பு கொள்ள முடியல. இதனால் குவைத்தில் இருக்கக்கூடிய சரத்குமாரியோடைய நண்பர்களுக்கு அவர்கள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. நண்பர்கள் சரத்குமார் தங்கியிருந்த அறைக்கு சென்று பார்த்தபோது அவர் அறையிலேயே தூக்கில் தொங்கிய நிலையில உயிரிழந்து கிடந்திருக்காரு. இந்த செய்தியை சரத்குமாரின் குடும்பத்தினருக்கு தெரிய வந்து அவங்க துயரத்தில் ஆழ்த்திருக்காங்க. சம்பவத்தை கேள்விப்பட்ட சரத்குமாருடைய பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் நேற்று மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டாங்க. வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதால சரத்குமார் மன உளைச்சல் ஆளாகி தற்கொலை செய்து கொண்டதாகவும், எனவே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. மேலும் குவைத்தில் உள்ள சரத்குமாருடைய உடலை உடனடியாக இந்தியா கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் மாவட்ட நிர்வாகத்திடமும் வேண்டுகோளும் விடுத்திருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும், தற்கொலைக்கு தூண்டியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளும் உறுதியளித்துள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.